உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் அக்ஷய திருதியை அன்று தங்கம் வாங்க முடியவில்லையா? வெறும் பத்து ரூபாய் கொடுத்து இந்த ஒரு பொருளை வீட்டிற்கு வாங்கி வாருங்கள், பணம் மழை போல குவிய ஆரம்பிக்கும். என்ன வாங்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். அக்ஷய திருதியை அப்படின்னு சொன்னாலே இந்த நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நாள், ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாளாக பார்க்கப்படுது. சித்திரை மாதம் வரக்கூடிய திருதியை திதியை அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்லுவாங்க. அக்ஷய அப்படின்னா வளர்வது, குறையாதது அப்படின்னு பொருள். அதனாலதான் இந்த நாளை ரொம்ப சிறப்பா எல்லாருமே கொண்டாடுவாங்க. இதுக்கு நிறைய புராண கதைகள் கூட இருக்குங்க. கங்கா நதி வானுலகத்திலிருந்து பூமியை தொட்டது இந்த நாள்ல தானா. மகாபாரதத்துல வனவாசக காலத்துல பாண்டவர்கள் அக்ஷய பாத்திரம் பெற்றதும் இந்த அக்ஷய திருதி நாள்ல தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. குபேரன் தான் இழந்த சங்கநிதி பதுமநிதிகளை திரும்ப இந்த நாள்ல தான் பெற்றாராம். குசேலன் தன்னுடைய பாலிய நண்பன் கண்ணனுக்கு கொஞ்சம் அவல் கொடுத்து வறுமையை போக்குனதும் இந்த அக்ஷய திருதியை நாள் தானா. இப்படி நிறைய முக்கியமான விஷயங்கள், முக்கியமான நிகழ்வுகள் நடந்தது இந்த நாள்ல தான் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அக்ஷய திருதியை அன்னைக்குதான் ஐஸ்வர்ய லட்சுமி, தானிய லட்சுமி அவதாரங்களும் நடந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதனால மகாலட்சுமியும் திருமால் மார்பில நீங்க இடம் பிடித்த நாளும் இந்த அக்ஷய திருதியை நாள் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆதிசங்கரர் கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாடி தங்க நெல்லிக்கனி மழையை பெய்வித்த நாளும் இந்த அக்ஷய திருதி நாள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த வட மாநிலத்துல இருக்காங்க பாத்தீங்கன்னா, அவங்களாம் இந்த நாள்ல திருமணம் நடத்துறதையே ரொம்ப புனிதமானதாக கருதப்படுது. ஒடிசால எல்லாம் பாத்தீங்கன்னா வீடு கட்டுறது, கிணறு தோன்றது, இந்த மாதிரியான விஷயங்களும் இந்த தினத்துல வந்து செய்வாங்க. சோ இந்த நாளுக்கு வந்து அவ்வளவு ஒரு முக்கியத்துவம் இருக்கு. இந்த நாள்ல நீங்க எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செஞ்சீங்க அப்படின்னாலுமே அது நிச்சயமாக நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். எந்த ஒரு முயற்சியும் இந்த நாள்ல தொடங்குங்க, அது நிச்சயமாக வெற்றி பெறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆஹ் அதனாலதான் இந்த நாள்ல நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தானம் பண்ணலாம், தங்கம் வாங்கலாம், வீடு வந்து வாங்குறது, இந்த மாதிரி குறிப்பிட்ட எந்த ஒரு நல்ல விஷயத்துமே இந்த நாள்ல பண்ணோம் அப்படின்னா அது குறைவில்லாமல் எப்பொழுதும் நிறைந்திருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இதை கருத்துல வச்சுதான் தங்கம் இந்த மாதிரியான ஆபரணங்களை அந்த நாள்ல வாங்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்ப நம்மளால தங்கம்லாம் வாங்க முடியாத சுச்சுவேஷன்ல சில பேர் இருக்காங்க. அப்ப இந்த அக்ஷய திருதியை நாள்ல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா தான தர்மங்கள் நிச்சயமாக செய்யலாம். இதனால நம்ம சந்ததிக்கே வந்து பாத்தீங்கன்னா புண்ணியம் வந்து சேரும். அரசனுக்கு இணையான செல்வந்தராக அடுத்த ஜென்மத்துல பிறப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப சில பேரால தங்கம் வாங்க முடியல, அப்ப அவங்க வந்து ஒரு மாதிரி ஏக்கமா கவலையா இருப்பாங்க. அப்போ உங்களால தங்கம் வாங்க முடியல அப்படின்னா கூட பத்து ரூபாய் கொடுத்து இந்த பொருளை கண்டிப்பா வாங்குங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உப்பு. சிவபெருமானே பிச்சைக்காரருடைய வேடத்துல வந்து அன்னபூர்ணி கிட்ட பிச்சை பாத்திரத்துல உணவு வாங்கி சென்ற நாள் இந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால அன்னதானத்தை நம்ம முன்னோர்கள் வலியுறுத்துறாங்க. இந்த நாள்ல அரிசி, உப்பு இது வாங்குறது மாதிரி தானமும் கொடுத்துட்டு வாங்க. சொல்ல போனா குறைவில்லாமல் கொடுக்கறதே மனநிறைவோடு வாழ்றதுக்கு உகந்த ஒரு செயல் அப்படின்றதுதான் இந்த அக்ஷய திருதியை நாள்ல உணர்த்தப்படக்கூடிய செயலா இருக்கு. சோ ஒரு பத்து ரூபாய்க்கு நீங்க அன்னைக்கு உப்பு வாங்கிட்டு வந்தாலும் சரி, இல்ல ஒரு பத்து ரூபாய்க்கு ஆஹ் ஏதாவது ஒரு இனிப்பு வாங்கிட்டு வந்து அதை வந்து ஆஹ் நீங்க எறும்புகளுக்கு உணவாக போட்டாலும் சரி, ஏதாவது ஒண்ணு நீங்க வந்து தானமாக அந்த நாள்ல கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி கோவில்ல பூஜைக்கு தேவையான பொருட்கள் வாங்கி தரலாம். வயதானவங்களுக்கு குடை, செருப்பு இதெல்லாமே வாங்கி தரலாம். நீர்மோர் கொடுக்கலாம். மாணவர்களுக்கெல்லாம் நோட்டு புக்கு, பேனா, பென்சில் இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நம்ம வாங்கி கொடுக்கலாம். மஞ்சள், குங்குமம், பூ இதெல்லாமே கூட கொடுக்கலாம். அக்ஷய திருதியை நாள்ல சில பேர் மாடு கூட வாங்குவாங்க. இந்த மாதிரி பசுமாடுகள் கூட வாங்கி லக்ஷ்மி தேவியுடைய பாதத்துல காணிக்கையா வச்சோம்னா வீட்டுல மகிழ்ச்சி செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆஹ் இந்த மாதிரி சில சின்ன சின்ன விஷயங்களை இந்த நாள்ல செஞ்சீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆஹ் செல்வ செழிப்பு அப்படின்றது கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.